Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்டது அரியலூர் கிராமம். இங்கு செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டின் பேரில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 3000 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் இயக்குனர் samuthirakani, ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கலியமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினர். அப்போது நடிகரும் திரைப்பட இயக்குனருமான samuthirakani பேசும்போது, செல்போனை அதிகமாக பயன்படுத்தாமல் டிஜிட்டல் காஸ்டிங் செய்ய வேண்டும். ஒரு நாள் செல்போன் இல்லாமல் இருக்க வேண்டும். நான் துணை இயக்குனராக இருந்தபோது மிகவும் கஷ்டப்பட்டேன். படிப்பில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை. மாணவர்கள் பெண்கள் மீது மரியாதை வைக்க வேண்டும். அவர்களை சக தோழிகளாக சகோதரிகளாக பாதுகாக்க வேண்டும். இறைவன் பெண்களை விட ஆண்களை பலமாக படைத்ததற்கு காரணம் ஆண்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்விக்கு பதில் கிடைத்தால் அது அறிவியல், கிடைக்கவில்லை என்றால் கடவுள் என கூறினார். அதேபோல் செல்போன் அனைவரையும் அந்நியராக்கிவிட்டது. எனவே ஒரு நாள் டிஜிட்டல் ஃபாஸ்டிங், மொபைல் ஃபாஸ்டிங் இருக்குமாறு மாணவர்களிடம் இயக்குனர் samuthirakani கேட்டுக்கொண்டார். அதே நேரம் மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் திருவிழாக்களில் நடத்தப்படும் இசை கச்சேரிகளைப் போல இந்த நிகழ்ச்சியிலும் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த இசை நிகழ்ச்சியில் சினிமாவில் வரும் இரட்டை அர்த்த வசனம் கொண்ட குத்துப் பாடல்களை போட்டதால் மாணவர்கள் பேப்பர்களை கிழித்தெறிந்தும் இருக்கைகளை தூக்கி போட்டும் நடனமாடி ரகளை செய்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களை சமாளிக்க முடியாமல் திணறி நின்றனர். அதேபோல் காலை 10:30 மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி மதியம் 1:30 மணி வரை நடந்தது. 3 மணி நேரம் மாணவ மாணவிகளை ஒரே இடத்தில் உட்கார வைத்ததால் கடுப்பான மாணவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட குறிப்பேடுகளை கிழித்தெறிந்தும் நாற்காலிகளை தூக்கி போட்டும் களேபரத்தில் ஈடுபட்டனர். இதனை பார்த்த பொதுமக்கள் சிலர் வருங்கால இளைய தலைமுறை எப்படி இருக்கிறது பாருங்கள் என தலையில் அடித்து கொண்டு சென்றனர்.
சற்று அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏய் தம்பிகளா, நாற்காலி கட்டிட்டு அமைதியா இரு. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தா உட்காருப்பா, உட்காருங்க.
மாணவர்கள் இருக்கையில் அமர்ந்து அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யாரும் சத்தம் போடாதீங்க, போதும். பாராட்டினது போதும், அமைதியா இருங்க. சின்ன
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.